எடுத்துக் காட்டியிருக்கிறான். சரவணப் பொய்கையில் 6 சேய்களாய் இருந்த குழந்தைகளை ஆவலுடன் அம்பிகை எடுத்து அணைத்துக் கொண்டாள். 6 திருமுகங்களும் 12 கரங்களையும் உடைய குழந்தையாக்கினாள் உலகங்களை பெற்றெடுத்த தாயாகிய அன்னை. இக்காட்சியை சரவணம் தன்னில் தனது சேய் ஆறுருத்தனையும் இரு கரங்களால் அன்புடன் எடுத்தனள். புள்ளித் திருமுகங்கள் ஓர் 6 12 புயம் சேர்த்த உருவம் ஒன்றெனச் செய்தனள் உலகம் ஈன்று உடையாள் என்று 6 முகத்தையும் 12 கைகளையும் ஒன்று சேர்த்து 6 குழந்தைகளை ஒரே குழந்தையாக்கிய அழகை அழகுடன் வர்ணிக்கிறார் கச்சியப்பர். அக்குழந்தையின் 6 சிரங்களிலும் உச்சி முகர்ந்து முதுகில் தடவிக் கொடுத்த அம்பிகை தனது திருத்தனங்களில் சுரந்த பாலமுதத்தை இரத்தின கிண்ணத்தில் ஏற்று குமாரனுக்கு அன்போடு கொடுத்து பருகச் செய்தாள். உண்ணாமுலை உமையாள் என்றும் அபித்த குச்சலாம்பாள் என்றும் அழைக்கப்படுபவள் அம்பிகை. அதாவது முருகனும் கணபதியும் அவளுடைய திருமுலைகளில் வாய் வைத்து பால் பருகவில்லை. திருஞான சம்பந்தருக்கு கொடுத்தது போலவே முருகனுக்கும் கிண்ணத்தில் ஏற்ற பாலையே அருளினாள். 6 சேய்களை 6 முகம் கொண்ட ஒரு குமரனாக்கி பர அபர ஞானங்களின் வடிவான தனது திருமுலை பாலை அளித்து அவனை மூதருவின் மகனாகவும் ஆக்கி அருளிய திறத்தை வள்ளி நீ செய்த வல்லபமே என்று அபிராமி